அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இதற்கு முன்னாடி கோச்சார ராகுகேதுவோட பலன்கள், சனி பெயர்ச்சியோட பலன்கள், குருவோட பலன்கள் பத்தி போட்டிருந்தோம். அப்படி இருக்கும்பொழுது மாதாந்த கிரகமாக இருக்கின்ற ஒரு சில கிரக பயிற்சிகள் நம்மளுக்கு ஒரு சில நேரத்துல வந்து ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்கும். அதை பத்தி ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்களேன் அப்படின்னு நம்மளோட நண்பர்கள் வந்து யூடியூப் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, சரிங்களா? இன்னைக்கு கோச்சார செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவங்க அட் பர்சன்ல, சரிங்களா, கடகத்துல போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்க போறாங்கன்னா செவ்வாய் வந்து பூசம் ரெண்டுங்கிற சாரத்துல போறாங்க. இவங்க இங்கிருந்து இந்த சிம்மத்துக்குள்ள வர்றாங்க. என்னைக்கு வர்றாங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தான் மகம் ஒன்றாம் பத்துக்கு வர்றாங்க. அதாவது ஆறாம் தேதி சாயங்காலத்துக்கு மேல மாறுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஒண்ணு தான், ஏப்ரல் மாசம் தான் போகுது. ஆனா நம்ம எப்ப சொல்றோம், ஏழு ஆறுல தான் வருவாருங்கிறோம். செவ்வாய்ங்கிறவர் வழக்கமா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு உள்ள வந்து போறவர், சரிங்களா? ஒவ்வொரு கட்டமா பாக்ஸ் நகழுவார். இந்த தடவை வந்து கொஞ்சம் வக்ரகதியாக முன்றும் பின்னுமாக, அதாவது கடகத்துல இருந்தாரு, மிதுனத்துக்கு போனாரு, திரும்ப கடகத்துக்கு வந்துட்டு இப்பதான் தன்னுடைய சரியான செயல்பாட்டுல போயிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் அவர் தோராயமா அஞ்சு நாள் கிடப்பாரு. இந்த தடவை வந்து கூடுதலாக நேரம் எடுத்துக்கிறாரு, கொஞ்சம் மெதுவா போறாரு. இப்படி இருக்கப்ப என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு, இது உலகம் நடக்கிறதானே அப்படின்னு சொல்லுவீங்க. இப்படி இருக்கும் பொழுது சமீபத்திய நிகழ்வு என்ன அப்படின்னா, நடிகர் சிவகார்த்திகேயன் அவங்க ஆஹ் வண்டலூர் ஜூல போய் ஒரு மிருகத்தை தத்தெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு வந்து எல்லாருக்கும் பிரபலமா யூடியூப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கு இல்லையா? அது மாதிரி பேப்பர்லையும் போட்டிருந்தாங்க. நடிகர் நடிகர்கள் தான் எடுக்கணுமா, மனிதர்கள் நம்ம எடுக்கக்கூடாதா அப்படின்னா எடுக்கலாம். எப்படிப்பட்ட மிருகத்தை எடுக்கணும் அப்படின்னா, செவ்வாய் அப்படிங்கிறவரு இப்ப அட் பிரசன்ட்ல அந்த பூச நட்சத்திர சாரத்துல போயிட்டு இருக்காரு. அப்படின்னா இப்ப இப்படி போய்கிட்டு இருக்கப்ப நம்ம ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நரி, இந்த நரியை தத்து எடுத்துக்கிறது ஒரு சிலருக்கு ஒரு சில கடினமான சூழல் வந்து தற்காத்து கொண்டு செல்ல முடியும். அப்படி யார் யாரு அப்படின்னா தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க. இந்த தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு, அதாவது பிறப்பு கால லக்கணம் எது வேணாலும் இருக்கட்டுங்க, இன்றைய வயதின் லக்கணம் அட்ச லக்கணம் தனுசாக போறவங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் ஐந்து பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். எங்க இருக்காங்க? எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா ஐந்தாம் அதிபதி செவ்வாய் எட்டுல மன இறுக்கம், ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்குன்னு இருக்கு. உங்களுக்கு இது சந்தேகமா இருந்தா பக்கத்துக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் உங்களோட பிபி லெவலை செக் பண்ணுங்க. ஹை பிபி இருக்குங்க, ஒண்ணுமில்ல, நீங்க செக் பண்ணி பாருங்க. போய் செக் பண்ணீங்கன்னா ஹை பிபி இருக்கும் சொல்லுவாங்க. அதிகமா ப்ரெஷர் இருக்கு, வாக்கிங் போங்க, டென்ஷனை குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாயிண்ட் இருக்கட்டும். பொதுவா இந்த செவ்வாய் அட் பிரசன்ட்ல இந்த போய்கிட்டு இருக்கிற காலங்கள் அப்படிங்கிறது கடகத்தோட வீடு. அப்படின்னா நீர் நீர்நிலை சார்ந்த ஆற்றின் படுகையில் இருக்கின்ற ஒரு மாரியம்மன், சரிங்களா? அதாவது செவ்வாய் பூச நட்சத்திரத்துல போகும்பொழுது மாரியம்மன் வழிபாடும், செவ்வாய் ஆயில்ய நட்சத்திர சாரத்துல போகின்ற காலங்கள்ல காளியம்மன் வழிபாடும் செய்து கொள்வது நல்லது. யார் யாருக்கெல்லாம் நல்லது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அப்படின்னா இந்த நேரத்துல ஒரு மிருகத்தை தத்தெடுக்க போறேன் அப்படின்னா நிறைய தத்தெடுத்துக்கோங்க. நரிக்கு உணவு கொடுங்க. எப்போ வரைக்கும்? இந்த ஏழு ஆறு வரைக்கும். எப்படி நம்ம வண்டலூர் சூக்கு போறோம், நம்ம முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூட் நரி வளர்ப்பதற்கு ஒரு உதவி பண்ணுங்க. அது வந்து உங்க கிரக இயக்கங்கள் வந்து நன்மை கொடுக்கும். அப்புறம் இது இன்னைக்கு மட்டும்தானா இந்த பதிவு அப்படின்னா இல்லை. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த வானமண்டலத்தை இப்படி சுத்தி வரும் பொழுது இந்த இடத்துக்கு வருவார்ல, எங்க கடகத்துக்கு வரும் பொழுதெல்லாம் இந்த பதிவை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இப்ப நம்ம பதிவுக்குள்ள போவோமா? நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை. தனுசு ஏற்பிறக நான் நேற்று எங்க ஊர் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற இருக்கன்குடி மாரியம்மன் அப்படிங்கிற கோயிலுக்கு நான் போயிருந்தேன். ஏன் போனேன் அப்படின்னா, அது வந்து ஆறு ஆற்றின் கரையில் இருக்கின்ற மாரியம்மன், சரிங்களா? கோச்சார செவ்வாய் எங்க போறாங்க? இந்த எட்டாம் இடத்துல போறாங்க. ஐந்தாம் அதிபதி எட்டுல. அப்படின்னா அங்க போய் ஒரு திருமுடி காணிக்கை கொடுத்துருக்கணும். என் மண்டையில முடி கம்மியா இருக்கிறதுனால அங்க போய் ஒரு தேங்காய் பழம் உடைச்சி மாலை வாங்கி போட்டு அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வந்தேன். சரிங்களா? காலையில கிளம்புனதுலேருந்து ஈவினிங் வர வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தது. என்னால் உணர முடிஞ்சது. ஏன்னா அப்படிதான் இருக்குன்னு தெரியும்ல, தெரிஞ்சுதானே போகிறோம். சரி, இருக்கட்டும். அப்படின்னா தனுசு ஏற்பே கொண்டவங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஆறு ஆற்றின் படுகையில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோயில் வழிபாடு பண்ணுவதும், அங்கே போய் திருமுடி காணிக்கை கொடுப்பதும், ஒரு வேப்ப மரம், வேப்ப மரத்துக்குள்ள சின்னதாக ஒரு அம்மன் கூட இருக்கு, அது மாரி ஆத்தாவோ காளி ஆத்தாவோ அங்கே போய் வழிபாடு பண்ணுறதும், எலுமிச்சம்பழத்தை அறுத்து இந்த உடம்பு தலையார திருஷ்டி சுற்றி கீழே தூக்கி வீசுவாங்க பார்த்தீங்களா, திருஷ்டி கழிக்கிறதுங்கிற பேரில் ஒரு சில வழிபாட்டு முறையில் அதையும் கூட நம்ம பண்ணலாம். சரிங்களா? பண்ணுறது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். எதற்காக இந்த செல்லுகின்ற கிரக இயக்கங்கள் செவ்வாய் அப்படிங்கிறவர் அட்டம ஸ்தானத்துல போறனாலையும், செவ்வாய் அப்படிங்கிற விவேகத்திற்குரியவர், விவேகத்திற்குரியவர், ரத்தத்துக்கு உள்ளவர் அப்படின்னால கொஞ்சம் கவனமாக செல்லக்கூடிய காலம் அப்படின்னு புரியணும். நம்முடைய மன இறுக்கங்கள் ஸ்ட்ரெஸ் குறையிறதுக்கு நீங்க அங்கே போயிட்டு வந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும் அப்படின்னு புரியணும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்முடைய மிதுன ஏல்பியை கொண்டவங்களுக்கு ரெண்டுல செவ்வாய் வராரு. இவங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் கொண்டவங்க? ஆறு பதினொன்னு அப்படிங்கிற நல்ல ஆதிபத்தியம் கொண்டவங்க. நோய் கடன் முடியும் பொழுது நல்ல தன்மையாக அவங்க ரெண்டாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்படி இருக்கனால நமக்கு வந்து ஒரு கடன் பட்டு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதும், ஆறாம் அதிபதி ரெண்டுல வர்றாருன்னா குடும்பம் சார்ந்த பிரச்சனை இருக்கணும், பேச்சுல கோபங்கள் வெளிப்படணும், அதனால சின்ன சின்ன சண்டைகள் வரணும் அப்படிங்கிற தன்மை உண்டு. அது முடியும் பொழுது பதினொன்னுங்கிற மகிழ்ச்சியாகவும் முடியும், மகிழ்ச்சிகரமான வருமானங்களாகவும் உள்ள வரும்.
வீட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மிதுன அட்சலக்கணத்துக்கு செவ்வாய் கொண்டு வர்றாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பக்கத்தில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது, எலும்புச்சம்பள ஜூஸ் குடிக்கிறது, இது எல்லாமே நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். இந்த செவ்வாய் இந்த இதை கடந்து போகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்புறம் அந்த கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்க. அங்கே போய் அங்கே இருக்கிற ஒரு உணவு தானத்திற்கு உதவி செய்யுங்க. அந்த கோயிலை போய் ஒரு புளியோதரை சாப்பாடு கொண்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டு வாங்க. ரெண்டு நாள் உணவு. சரிங்களா? அது போய் சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கதம்ப சாதம் அப்படிம்பாங்க. அதாவது எலுமிச்சம்பழ சாதமும் சாப்பிடலாம். செவ்வாய் அப்படிங்கனால இந்த தோரம்பருப்பு வச்சு செய்கின்ற சாம்பார் சாதம்பாங்க. அதையும் கூட அந்த கோயிலை உட்காந்து சாப்பிட்டு வாங்க. இல்லை அந்த கோயிலில் இருக்கிற அன்னதான திட்டத்தில் போய் நீங்கள் பணம் கொடுத்து ஒரு நன்கொடை கொடுத்துட்டு அங்கே உட்காந்து அமர்ந்து சாப்பிட்டு வாங்க. உணவாக எடுத்துட்டு வாங்க, நன்மை கொடுக்கும். யாருக்கு பார்த்தோம்? இப்போ மிதுனத்துக்கு பார்த்தாச்சு, நம்மளோட தனுசுக்கு பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் போறாரு. இவங்களுக்கு சிம்ம ஏஎல்பிக்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவங்க அப்படின்னா நான்கு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். எங்க வர்றாங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடத்துல போறாங்க. அப்படின்னா சொத்து சுகம் சார்ந்த விரயங்கள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறதும், இஷ்ட தெய்வம் சார்ந்த விரயங்கள், இப்படி சில சில விரயங்கள் போகணும், அதுவும் கண்ட்ரோல் இல்லாமல் போய்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கு. அப்புறம் அந்த விரயங்கள் சுப விரயங்களாக, நன்மையான விரயங்களாகவும், சொத்து சுகங்கள் வாங்குவது சம்பந்தமான எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் சார்ந்த விரயங்களாகவும் செல்வதற்கு மாரியம்மன் கோயிலுக்கு பன்னிரெண்டு அப்படின்னா பாத யாத்திரை கொஞ்சம் அப்படி பை வாக் போயிட்டு வாங்க. இல்லை கோயில் கருவறை அப்படி வட்டமாக சுற்றி வாங்க. ஒரு அரச மரமும் வேப்ப மரமும் பின்னி பிணைஞ்சிருக்கிற மரங்கள் அப்படிங்கிற வந்து பூச நட்சத்திரத்திற்கான மரமாக இருக்கும். அதனால அந்த மரத்தை வழிபடுங்க, சுத்துங்க. பதினெட்டு சுத்து, இருபத்தெட்டு சுத்துன்னு உங்களால் எத்தனை முடியுமோ அத்தனை சுத்துங்க. நடை, சரிங்களா? நடக்கிறது ரவுண்டு ஷேப். அப்படி பண்றதுனால உங்களுடைய விரயங்கள் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக ஒரு சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், புது வண்டி வாங்கணும் அப்படின்னா போங்க, மாரியாத்தா கோயில போய் சாமி கும்பிடுங்க. ஒரு சுப விரயமாக அவங்க கொடுப்பாங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதற்கு அடுத்து இந்த ஏஎல்பி பார்த்தாச்சு. அடுத்து நம்மளுடைய கன்னி ஏஎல்பி. கன்னி ஏஎல்பிக்கு மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய செவ்வாய் பகவான் எங்க வர்றாங்க அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல வர்றாங்க. அடடா, பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் வரக்கு வரையா பாயிண்ட் போறாருன்னு நினைக்காதீங்க. அவர் வந்து எட்டாம் அதிபதியும் கூட. எட்டாம் அதிபதி பதினொன்றுல வந்தாருன்னா மறைமுக சந்தோஷங்களும் உண்டு, மறைமுக பிரச்சனைகளும் உண்டு. என்னைக்கோ நம்ம விட்டு வச்ச ஒரு பிரச்சனை இன்னைக்கு வந்து தொத்திட்டு நிற்கும். அப்படின்னா பிரச்சனைகள் வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு செவ்வாய் பதினொன்றுல வந்தாலும் அவர் மூணு எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னால நாம் எடுத்து செய்கின்ற முயற்சிகள் அனைத்துமே ஒரு பிரச்சனையை நோக்கி செய்யலும் அப்படின்னால கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னால பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மாரியம்மன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு அளவு கடந்த ஆனந்தம், சந்தோஷம், சௌபாகியத்தை கொடுத்து உங்களுக்கு வருகின்ற எதிர்மறை சிந்தனைகளை அழித்து விடும் அப்படிங்கிறத இந்த செவ்வாய் இன்டிமேட் பண்றாரு. சரிங்களா? வேற என்ன பார்க்கணும்? அடுத்து நம்மளுடைய துலாம் துலாம் அட்சலக்கணத்துக்கு இரண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல போறாரு. அப்படின்னா ரெண்டுங்கிற குடும்பம், ரெண்டுங்கிற வருமானம், இது சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு அழுத்தம், வேலை, தொழில் இப்படிங்கிற இடத்துல இருக்கு. அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் குடும்பத்தின் மூலமாக, கணவரின் மூலமாக, தொழில் வாடிக்கையாளர்கள் மூலமாக, தொழில் பார்ட்னர் மூலமாக வேலையில வரணுங்கிற பிராப்தம் இருக்கு. ஸ்ட்ரெஸ், அந்த மன அழுத்தம் குறையணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு மாரியம்மன் கோயிலில் போய், இல்லை காளியம்மன் கோயிலில் போய், பூச நட்சத்திரத்தில் போகும்பொழுது மாரியம்மன், ஆய நட்சத்திரத்தில் போகிறப்ப காளியாத்தா, சரிங்களா? இப்படி கோயிலில் போய் உணவு அன்னதானம் அதாவது கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நமக்கு வருகின்ற அழுத்தங்கள் குறையும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்து வேற என்ன விடுபட்டிருக்கோம்? ஆமாம், இந்த ஏஎல்பி நம்முடைய கும்பம். கும்ப ஏஎல்பிக்கு செவ்வாய் வந்து ஆறில் போகிறாங்க. இவங்க யாருன்னா மூன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய செவ்வாய் பகவான் ஆறில் போகிறாங்க. அப்படின்னா ஆறில் போகிறாங்க அப்படின்னா என்ன? கடனை உருவாக்க போறாரு. நம்முடைய முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது எங்கே போய் உட்கார போகுது? கடனுங்கிற இடத்துல போய் உட்கார போகுது. அப்போ நம்ம ஒரு கடனை வாங்க போகிறோம், அது ஒரு சுப கடனாக தொழில் சார்ந்த முன்னேற்றத்திற்கு பயன்படும் விஷயமாக செவ்வாய் அப்படின்னா இயந்திர ஜாமான்கள்பாங்க, சரிங்களா? ஒரு கட்டடம் சம்பந்தமான ஜாமான்களோடு எடுத்துக்கலாம். அப்படின்னா இப்படி ஏதோ ஒன்று தொழில் வளர்ச்சிக்காக முன்னேற்றத்திற்காக நாம் கடன் வாங்குவது நமக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னா அந்த தமிழ் வரவழைப்பதற்கு இந்த தெய்வத்தை போய் வழிபாடு பண்றது, அங்கே போய் நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது நமக்கு நன்மை கொடுக்கும் அப்படியே புரியணும். ஒரு சில நேரங்கள்ல செவ்வாய் அப்படின்னா நெருப்பு கிரகம், அது கடகத்துக்குள்ள போறாங்க. அப்படி இருக்கனால இப்படிப்பட்ட அம்மன் கோயில்ல தீச்சட்டி, அக்னி சட்டிம்பாங்கல்ல, கையில் ஏந்தி வழிபாடு பண்ணுவதும் ஒரு கைங்கரியம் பண்ணுவதும் நம்மளுக்கு வருகின்ற தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்க பிரச்சனைகளை ஆறுங்கிற எதிரி, தொழில் சார்ந்த எதிரிகளை உருவாக்குவதை அழித்து விடும். யாரு? மாரியாத்தா அந்த வேலையை செய்வாங்க அப்படின்னு புரியணும். இப்படித்தாங்க எப்பெல்லாம் கோச்சார செவ்வாய் இந்த கடகத்துக்குள்ள இப்படி உள்ள வந்து போறாங்களோ, வழக்கமா நாற்பத்தஞ்சு நாள்ல போவாங்க. தலைவர் இப்ப மெதுவாக போய்கிட்டு இருக்காரு. இந்த காலங்கள்ல நம்மளுக்கு நம்மளே நம்முடைய அட்சய லக்னம் என்ன, பிறப்பு கால லக்னம் என்ன, இன்றைய வயதின் லக்னம் என்ன அப்படிங்கிறத திட்டமிட்டு நம்மளுக்கு நம்மளே சரி பண்ணிக்கணும். உதாரணமாக ஒரு நபருடைய பிறப்பு கால லக்னம் ரிஷபமாக இருந்து அவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது தனுசாக போகுது அப்படின்னா தனுசு அட்சய லக்னம் அப்படிங்கிறது பிறப்பு கால லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயிரும். இயற்கையாகவே மருந்து மாத்திரை, ஆஸ்பத்திரி, ஆபரேஷன் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய காலமாக தனுசு போகும். அப்படி போகும் பொழுது ஐந்து பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எட்டுல போறாங்க, விரையாதிபதி எட்டுல அப்படின்னு வர்றதுனால நம்ம இங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கோயில் சார்ந்த கைங்கரியங்களை செய்யும் பொழுது நம்ம பிரச்சனை தீர்ந்துரும். அம்மன் கோயில்ல ஒரு யாகம் நடக்குது அப்படின்னா அந்த யாக சாலைக்கு அக்னி வளர்ப்பதற்கு ஒரு உதவி தனுசு எழுப்பி கொண்டவங்க செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் சமாளித்து செல்லப்படும் அப்படின்னு உணரணும். அப்படின்னா இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. பிறப்பு கால லக்னம் எதுவாக இருக்கட்டுங்க, இன்றைய வயதின் லக்னம் என்ன போகுது, இப்போ கோச்சாக்கிறவங்க வானத்தை எப்படி போறாங்க, நம்ம நம்மளே எப்படி தற்காத்துக்கலாம் அப்படின்னு புரியணும். ஏன் அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்கிற மேனுவல் பாயிண்ட்.
சரிங்களா? இது வந்து நம்முடைய கிரக இயக்கங்கள் நம்மளை எப்படி கொண்டு செல்கின்றன, பத்து பத்து வருஷத்துக்கு நம்மளுடைய அட்சலக்கணம் எப்படி போகுதுங்கிறத பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அட் பர்சன்ட் டுடே இன்னைக்கு என்ன நடக்கு, இந்த ஜாதகருக்கு எந்த அட்சலக்கணம் போறவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத இப்போ கையில உடனே பார்க்கலாம். சரிங்களா? அட் பர்சன்ட் இம்மிடியட்டா யாருனாலும் பார்க்கலாம். ஜாதகத்துக்கு பார்க்கவே தேவையில்ல. அப்படி ஓரமாச்சிட்டு என்னுடைய பிறப்பு கால லக்கணம் எது, இன்னைக்கு எனக்கு வயசு எழுபது நடக்குது, என்னுடைய அட்சலக்கணம் இந்த லக்கணம் போகுது, எனக்கு இந்த கோச்சார செவ்வாய் இப்படி போகிறாங்க, அப்போ நான் இப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காவது அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தை படிக்க வாங்க. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட மென்பொருள் A L P astrology in Tamil அப்படிங்கிறது கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்குது. ஃப்ரீ ஆப்பு டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டேட்டா பர்த் டைமா பர்த்தை ஃபீட் பண்ணால் பிறப்பு கால லக்கணத்துலேருந்து அட்சலக்கணம் ஏஎல்பி எங்கே போகுதுன்னு தெரியும். இதை வச்சு கூட நம்மளோட கோச்சார் நகர் வச்சு தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் போகிறதுனால வீட்டுக்குள்ள ஒரு கா ஃபேன் ஓடலை, லைட் எரியலை, வீட்டில் இருக்க ஒரு கிரைண்டர் சரியாக ஓடலை, ஒரு சுற்றி சுற்றி விட்டா ஓடும் அப்படி ஏதாவது தொட்டோம் அப்படின்னா பிரச்சனையில சந்திப்போம். ஏன் செவ்வாய் அப்படின்னா மின்சாரம் சம்பந்தமான பொருள்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்படின்னா இந்த மற்ற ஏனைய அனைத்து அட்சலக்கணக்காரங்களும் இந்த செவ்வாயின் காரகத்துக்கு தக்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி இப்படி அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தியாவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். ராமர் அப்படிங்கிறவர் வில்லு விட்டாரு அப்படின்னா அந்த வில் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இலக்கை தாக்காம நிற்காது. பார்த்துருப்பீங்களா? அதாவது சுக்ரீவன் வாலியை கொல்வதற்கு ராமன் அணுகும் பொழுது ராமனுடைய வில் திறமையை யோசிப்பதற்காக என்ன சொல்வாரு, ஏழு மரங்கள் கொண்ட ஒரு இடத்துல வந்து இதை வில் விட்டு அந்த மரத்தை சாயி அடிப்பாங்க. இது வந்து சம்பூர்ண ராமாயணம் அப்படிங்கிற திரைப்படத்துல ஒரு பார்ட் இருக்கு, அதை போய் பாருங்க. சரிங்களா? அப்படின்னா ராமர் வில்லு விடுவாரு, அதை ராமனுடைய வில்லின் தன்மையை வந்து சுக்கிரன் உணர்வார். சரிங்களா? அது போல அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட எம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில் அம்பு. இன்னைக்கு எங்களுடைய ஆசிரியர் எதிர் போகிற சிங்கப்பூர்ல ஒரு பிளே கேம்ப்லான் இருக்காரு, அதை நான் முன்னாடி போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனாக. சரிங்களா? அது போல அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிறதுல இருக்க பலன்கள் குறிப்பிட்ட இலக்கை வில் அம்பு போல ராமர் விடுகின்ற அம்பு போல சரியாக கூர்ந்து நோக்கி பாயும் அப்படின்னும் இதனோட பலன் துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறதும். ஆனால் இந்த அம்பை விடுறவங்க யாரோ அவங்களுடைய திறமையை பொறுத்து அம்பு தன்மை செயல்படும். அப்படின்னால அட்சலக்கண பத்ததி படிக்கணும், அதை மெயின்டைன் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்துக்கணும். சரிங்களா? வில்லம்பு என்கிட்ட இருக்கு, நான் சரியாக விடலைன்னா கரெக்டாக தாக்காது. ஆனால் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் இலக்கை சரியாக அடையும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். துல்லியத்தன்மையான ஜோடம் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்படி இப்படி அற்புத ஜோடம் உருவாக்கிய நமது ஆசிரியர் விருது போடும் கையாகும் அவர் வழிநடத்தல் அனைத்துக்கும் முதல்ல நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். இந்த செவ்வாட நகர்வு இதுக்கு மட்டும் இல்லை, நாற்பது வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இது பயன்படும். எப்படி எப்பெல்லாம் செவ்வாய்ங்கிற ஒரு கடகத்துக்கு போறாரோ அப்பெல்லாம் அந்த மாதிரி லட்சக்கணக்காரங்க இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நல்ல பதிவு, பத்திரமா வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.